நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, உலகத்தில் அழியாத சக்தியை பெற்றவன். எனக்கு உலகத்தில் அழிவே கிடையாது. அப்படி இருக்கின்ற வேளையிலே நீ எப்படி என்னுடைய வனத்தில் வந்து என்னுடைய சீடனை அழிக்க முடியும்? டேய், முடிந்தா யாராடா வந்திருக்கிறேன்?
உன் சக்தி என்னிடத்தில் பலிக்காது, உன்னை அழித்து விடுவேன். நான் மட்டுமில்லை, என் தாய் வந்திருக்கிறார்கள்.
<laughs> தாயா தாயா, அவளுக்கு வயது என்ன இருக்கும்? அந்தவளை அழைத்து வா. இருந்தாலும் பரவாயில்லை, இன்று என் பஞ்சனை அலங்கரிக்கக்கூடிய பொருளாக பயன்படுத்திக் கொள்கிறேன்.
உன் அழிவு நெருங்க போகிறது தாயே.
அக்கா,
ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள் தாயே.
அருமை அருமை. இன்று வேட்டை அருமையான வேட்டை. இந்த வனத்தில் இந்த மகிஷாசுர அரக்கனுக்கு அருமையான வேட்டையாக இருக்கிறது. அவள் கூந்தலை பார், பறந்து வரும் கார்மேகம் போல் காட்சியளிக்கிறது. அவள் புருவத்தை பார், சேரனது வில்லை போல் காட்சியளிக்கிறது. அந்த நெத்தியை பார், மூன்றாம் பிறை போல் காட்சியளிக்கிறது. கன்னத்தை பார்க்கின்ற போது சேல மாங்கனி போல் காட்சியளிக்கிறது. அவள் இதழை பார், செம்மாதலை போல் காட்சியளிக்கிறது. அவள் கழுத்தை பார், வடம்புலி சங்கை போல் காட்சியளிக்கிறது. மொத்தத்தில் காதல் ஓட்டக்கூடிய மங்கையா இல்ல அந்த மாயக்கண்ணனின் தங்கையா? ஜால ஜாகினி மாய மோகினி, இதோ வர்றது கல்யாணி.
அடே அரக்கனே, யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். தெரிந்தால் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய்.
நீயா
உனக்கு அழிவு நெருங்கிவிட்டது துஷ்டனே.
அழிவா? பூலோகத்தில் அழியாத வரத்தை பெற்றவன் நான்.
அடே அரக்கனே, உனது அழிவு எனது கரத்தினால் என்பதை யாராலும் மாற்ற முடியாது. எப்பொழுது இந்த பூலோகத்தில் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறந்து 7 எல்லைகளிலே அமர்ந்து 7 காவல் தெய்வங்களாக மாறி 7 உருவமும் ஓர் உருவமாக மகமாய் என்று அவதரித்து வருகிறதோ அந்த மகமாயினால் உனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தினை நீ பெற்றாய். அதன் பிரகாரம் இந்த பூலோகத்தில் கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறப்பெடுத்து 7 எல்லைகளிலே அமர்ந்தேன். 7 காவல் தெய்வங்களாக மாறினேன். 7 உருவமும் ஓர் உருவமாக மகமாய் என்று அவதரித்து வந்துள்ள அரக்கனே, அது தெரியாமல் ஆணவத்தால் ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
என்னை அழிக்க வந்த பெண் நீயா? இருந்தாலும் பரவாயில்லை, இன்று ஒரு நாள் மட்டும் என் பஞ்சனை அலங்கரித்து விட்டு செல்கிறேன்.
அடே அரக்கனே, உனக்கு நேரம் போகும் சகதி. இந்த பூலோகத்தில் யார் யாரெல்லாம் நீதி நேர்மைக்கு கட்டுப்படலையோ, யார் யாரெல்லாம் தாய் தந்தை சொல்லை மதிக்காமல் முக்கியமாக உன்னை போல பெண்களை இழிவா யார் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உனக்கு நேரம் போகும் சகதி ஒரு பாடமாக வேண்டும். இதோ இப்படி உன்னை அழைத்து விடுகிறேன் பா.
முடிந்தா இருக்கிறார்.
கருப்பு கருப்பு வா, கருப்பு கருப்பு.
சந்தா நல்ல சமயபுரம் தாயே.
தாயே சமயபுரம் சாமி முத்தபுரம் தாயே கண்ணபுரம் சமயபுரம் சாமி தாயே கண்ணபுரம் தாயே கண்ணபுரம். தாயே,
ஆண்களை கண்டால் அடித்து கொடுமைப்படுத்துவதும் பெண்களை கண்டால் கற்பை சூரியமாக இருக்கக்கூடிய அந்த மயூச அரக்கனை அழித்து விட்டோம். இப்பொழுது தங்களுக்கு என்ன வர வேண்டும் என்றாலும் கேளுங்கள் மகனை தரு.
உண்மைதான் தாயே. தாயே, நாட்டு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் மூன்றான முத்தான மூணு வரங்கள் வேண்டும் தாயே.
கேளுங்கள் மகனை தருகிறேன்.
மலை வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதா மலை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
மலைவரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, நானோ மலைவரம் தந்திடுவேன் தங்க மகனே.
மலை வரம் கொடுத்து விட்டார் தாயே. இரண்டாவது வரமாக குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதா குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
பிள்ளை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, நானோ பிள்ளை வரம் தந்திடுவேன் தங்க மகனே.
தலைவரம் கேட்டு வந்தால் எந்த தாயாரே நீதா தலைவரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தாலி வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, நானோ தாலி வரம் தந்திடுவேன் தங்க மகனே.
ஆகட்டும் தாயே. என்னோட அண்ணன் அவர்கள் 18ஆம் பேர் எங்கு செல்ல வேண்டும்? கொல்லிமலை சின்ன கருப்பு நான் எங்கு செல்ல வேண்டும் தாயே?
மகனே, அந்த பெரிய கருப்பு அந்த அழகர் மலைக்கு சென்று அழகர் மலை அடிவாரத்தில் கள்ளழகருக்கு முன்னோடி காவலனாக அழகர் மலை அடிவாரத்தில் 18ஆம் படி பெரிய கருப்பன் என்று பெயர் பெற்று வாழ்வாயா.
ஆகட்டும் தாயே.
மகனே சின்ன கருப்பு, நீ சென்று அந்த கொல்லிமலையில் மாசி பெரிய அண்ணனுக்கும் மாசி பெரிய அக்காளுக்கு முன்னோடி காவலனாக கொல்லிமலை சின்ன கருப்பன் என்று பெயர் பெற்று வாழ்வாயா.
தாயே,
ஆகட்டும் தாயே.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும் என தங்கமே, ஊரார்கள் வாழ வேணும் என தங்க. பட்டி பெருக வேணும், பால் பண வேணும். பட்டி பெருக வேணும், பால் பண வேணும். கரைகள் வளர வேணும் என தங்கமே, கஷ்டமெல்லாம் தீர வேணும் என தங்கமே. சங்கரநாத சாமிக்கு ஜெயஹிந்த்.
கருக்கம் சாமி படம் போட்டு ஆஃப் பண்ணுறேன். போடு கருக்கம் சாமி படம்.
அங்க இது ஓடிக்கிட்டு ஏன்டா லைவ் லைவ் ஓடுற அந்த பண்ணி விட்டுற. திரும்ப மேல லைவ் ஓடி.
ஐயோ.
இதுவரை ஒலி அண்ட் ஒலி அமைத்தந்த அன்புள்ள தமிழன் என்ற ஒலி அண்ட் ஒலி அமைத்தந்த அண்ணன் தமிழன் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் ஆபரேட்டராக பணிபுரியும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலைக்குழுவினர் சார்பாகவும் சாமி வேற என்ன?
நமது இந்த நாடகத்தை எப்படியெல்லாம் இந்த எல்லையிலே போட்டு மகிழ்ச்சி படுத்தணும் என்று ஆசைப்பட்டிருந்த நாடகத்தை எங்களை அந்த எல்லையிலே வேண்டி விரும்பி எங்களை கொண்டு வந்து சேர்த்த தமிழன் நாடக அமைப்பாளர் அவருக்கும் பாக்கியராஜ் அவர் குடும்பத்தினருக்கும் நமது கிராம சார்பாகவும் எனது நாடக கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய், நான் சாயம் பாட்டு ஒன்று போடு, போட்டு ஆஃப் பண்ணு. ஃபுல்லாக ஓட்டம், ஒரு பாட்டு ஃபுல்லாக ஓட்டம். ஃபுல்லாக அடி வை கும்முன்னு. அவ்வளோதான். ஏதாவது போட்டு போட்டு. போட்டுமா வண்டி?